வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
தாத்தாவுக்கு பல்ஸ் ரொம்ப வீக்கா இருக்குமா?
தாத்தா தானே, பல்லெல்லாம் வீக்கா தான் இருக்கும்.
பல்லு இல்லம்மா, பல்ஸ்.
ஓ,
தாத்தாவோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
ம்.
இன்னும் ஒரு வாரம் கூட தாங்காது.
ஐயோ,
வேலைக்காரியா இருந்து இவ்வளவு நாள் பத்திரமா பாத்துக்கிட்ட சொந்தக்காரங்களாம் சொல்லி அனுப்பிச்சியா?
ஆ, வெளிநாட்டுல இருக்க இவரோட ரெண்டு பேரங்களுக்கும் கடிதாசி போட்டிருக்கேன், இன்னும் காணலையே.
பேராண்டிங்களை பாக்கிறதுக்காக தான் தாத்தா உசுறு ஊசலாடுது.
டாக்டர், அங்க பாருங்க, தாத்தாவோட வலது கை அசையுது.
அசைதா?
ஆ, ஆமா
ஆமா.
டாக்டர், டாக்டர், இந்த கையும் அசையுது.
அட ஆமா, கொஞ்ச நாளாவே பேச்சு மூச்சு இல்லாம கோமாவில கிடந்தாரு.
ஆ, ம் ம் ம்.
எப்படி இப்ப நினைவு திரும்பிச்சு? It is a medical miracle. ஆச்சரியமா இருக்குமா?
தாத்தா, where is you தாத்தா?
தாத்தா please தாத்தா, no தாத்தா.
What is this unnecessary talking? ஏப்பா செருப்பாக்கிறவரை ஒத்துப்பா, ஒத்து. தாத்தா உனக்கு என்ன தாத்தா அர்ஜென்ட்டு? நாங்க வர்றதுக்குள்ள வாய் பொழந்துட்டியே.
I am very sorry, keep it.
நிறுத்துங்கடா அரை ட்ரௌசர் பசங்களா, யாரா நீங்க?
நாங்க தாத்தாவோட பேரனுங்கம்மா, பாட்டில இருந்து வந்துக்கிறோம்.
ஃபாரின்ல இருந்து வந்திருக்கீங்க, லோக்கல் பாஷை பேசுறீங்க.
Actually is a foreign local resident.
Yes yes தாத்தா, பூட்டிய தாத்தா.
வாய முறநாய உக்கர்ரா. தாத்தா செத்த நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கா?
டேய் டோபரு, தாத்தாவே செத்துட்டாரு, உனக்கு என்னடா பேப்பர் வச்சு அழுடா.
ஒரு நியூஸ் கூட படிக்க முடியல. தாத்தா
அடச்சி,
தாத்தா ஏய் சும்மா இரு, தாத்தாவே செத்துட்டாரு, என்னடா டிஸ்டர்ப் பண்ற?
டேய் அடிச்சது நான் தான்டா, நான் என்ன சாகலடா.
ஏன்டா சாவல?
உண்ணுமா இருக்கிறனே.
டேய் யாரா நீங்க?
நான் தாத்தா கேள்வி கேட்டேன். 30 வருஷத்துக்கு முன்னாடி பல்லு முளைக்காத பச்சை குழந்தைங்க ரெண்டு இடுப்புல தூக்கின்னு எங்க அம்மா பாரு எனக்கு ஓடினாங்களே, உனக்கு தெரியுமா?
உங்க அம்மா ஓடுனது எனக்கு எப்படிப்பா தெரியும்?
தாத்தா உனக்கும் பாட்டிக்கும் பிறந்தவதான் எங்க அம்மா.
என் பேரன்களா நீங்க?
ஆமா தாத்தா. தாத்தா தாத்தா பொடி குடி.
உன்னை பார்த்தா என் பேரன் மாதிரியே இருக்குது, இவனை பார்த்தா என் அப்பா மாதிரியே இருக்குது.
அது ஒன்றும் இல்லை தாத்தா, சின்ன பிள்ளையா நான் இருக்க சொல்ல என்னை இட்டு போய் பசுமாடு பக்கத்தில் படுக்க வச்சுட்டு மாட்டுக்கு புல்லு பிடுங்கிறதுக்கு நீ போனியா? அந்த நேரம் பார்த்து மாடு பசிக்குது பசிக்குதுன்னு என் தலைமுடியெல்லாம் நக்கி நக்கி பிடுங்கிச்சு. கவனங்குதா?
எனக்கு ஒன்றும் ஞாபகத்துக்கு வரலையே.
தாத்தா நான் சின்ன வயசுல இருக்கிறப்போ பெட்ல கூட ஒண்ணுக்கு போயிடுவேனே.
நான் கூட அறியாத வயசுல இருக்கும்போது உன் தலையில ஒண்ணுக்கு போவேனே.
அப்போ நடிச்ச முடிதான் இது. ஆ
ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு.
ஓராயிரம் விஷயத்த சொல்லி ஞாபகம் வரல, ஒண்ணுக்கு விஷயத்த சொன்னோன்னு ஞாபகம் வந்துச்சு பத்தியா? ஏம்பா அரை வர டைலாக் இல்லாத ஓரமா அட்மாஸ்பியர்ல நின்னுக்கிறே, யார் நீ?
நான் தான் டாக்டர். இந்த ஆளுக்கு வைத்தியம் பண்ணி சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை ரெண்டு பேரும் வந்து கெடுத்துட்டீங்களா பாவீங்களா? நான் வரேன்.
ஆ பாப்பா, காது மேல அடிக்க போறேன்.
ஏன் தாத்தா அம்மா ஏன் உங்ககிட்ட இருந்து கோச்சிக்கிட்டு போனாங்க?
நீங்க சின்ன வயசா இருக்கும்போது ரெட்டை குழந்தைங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே கலர்ல ஜட்டி வாங்கி போட்டேன். ஆனா உங்க அம்மா ரெண்டு பேத்துக்கும் வெவ்வேறு கலர்ல வாங்கி போட்டாங்க. இதனால பிரச்சனை ஆகி கோச்சிக்கிட்டு போயிட்டா.
தாத்தா இன்னைக்கும் நாங்க உங்க கொள்கையை தான் ஃபாலோ பண்றோம். இன்னைக்கும் நாங்க ரெண்டு பேரும் ஒரே கலர்ல ஜட்டி போட்டிருக்கோமே.
பாக்குறியா?
நீங்க தான் உண்மையான பேரனுங்க. உங்களுக்கு தான் உயில் எழுதி வச்சிருக்கேன்.
அப்படியா தாத்தா?
ஆ பெரியவர, நீ தான் உண்மையான தாத்தா.
தாத்தா தாத்தா
அவசரப்படாதீங்க பேராண்டிங்களா, நான் செத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உயில் எழுதி வச்சுட்டேன்.
என்னடா பெரியவர் போட்டுட்டா?
வேணாம், அவரே தானா போட்டுருவார் மண்டியா. இல்ல தாத்தா?
தாத்தா தை மச்சான், கிழவன் சோறு துண்ணுன்னா வாக்கிங் போவான்.
ஆ அதுக்கு முன்னாடி ஐயோ
அதுக்கு முன்னாடி கக்கூசுக்கு போவான். இப்போ அது ரொம்ப முக்கியமா? கிழவன் வாக்கிங் போக சொல்ல நேராக போய் ஊற்றுக்கட்டையால ஒரே போடா போட்டு அவனை சாவச்சிட்டோம்னா சொத்தெல்லாம் பேரனுங்களுக்கு சேர்ந்துரும்.
ஐயோ சொத்தெல்லாம் பேரனுங்க எடுத்துன்னு போயிட்டா நம்ம என்ன பண்றது?
டேய் என்னடா இது பேஜாரு, நாம தானடா பேரனுங்களை நடிச்சுன்னுக்குறோம்.
ஆமா இல்ல,
ஆனால் கிழவன் எந்த பக்கம் வருவான்றது தான் கண்டிஷனாக தெரிய மாட்டுது.
நீ இங்கே இரு, நான் கேட்டு ஓடி வந்துடுறேன்.
டேய் உற்றுக்கட்டையில் போட்டேன்னா வாய் இன்னும் கோணிக்க சொல்கிறது கேளுடா.
என்ன?
கிழவன் வர சொல்ல அவனை அடிக்கிறோம், சாவடிக்கிறோம், ஓகேவா?
ஆ ஓகே சரி சரி, பார்த்துப்போ, அந்த பக்கம் காவா இருக்கு, வீந்துட போற.
ஆகா ஆகா ஆகா. டேய் போடா, காவா உன் மூஞ்ச விட கப்பு கிடையாது.
ஆஹா, ஐயோ வீட்டுக்குள்ள திருட வந்திருக்கான். இருடா, உருட்டு கட்டை எடுத்துட்டு வரேன். ம்.
பங்காளி. ஆமா, இவன் ஏன் இங்க வந்து நிக்கிறான்? நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கல. அந்த கிழவனை அடிச்சு போட்டு சொத்தெல்லாம் தனியா அனுபவிக்கலான்னு பாக்குறியா? ஆமா, நீ என்ன உள்ள வந்தவொடனே அந்த வேலைக்காரி அடிச்சு மூட்டை மாதிரி குண்டாயிட்ட?
வேலைக்காரி மாதிரி இல்லடா, வேலைக்காரியே தான்டா. ம் டேய், எனக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும்டா.
இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, அவன் தான். நான் வேணா இந்த ஏரியா விட்டு போயிட்டுமா?
நீ எங்கேயும் போக தேவையில்ல. மரியாதையா அடிக்கிற சொத்துல எனக்கு ஒரு பங்கு கொடு.
பங்கா?
ம்
அப்ப நீயும் டுபாக்கூர் தானா?
ம்
அப்புறம் உனக்கு இன்னாடி மரியாதை குடுக்கலன்னா என்ன பண்ணுவ?
ஆ, உனக்கு சங்கூதுவேன். தாத்தா தாத்தா.
வேணாம் வேணாம், கத்தாத. நம்ம ஒண்ணு செய்வோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு பாதி சொத்துல எடுத்துப்போம்.
ஆ
முதல்ல அந்த கிழவனை அடிப்போம்.
ஆ சரி.
யார் அவனுங்க? இருட்டுல கண்ணு வேற தெரியலையே. எவனோ திருட்டு பசங்க, பொழந்துடுறான் பாருப்பா.
கிழவனை அடிச்சு சொத்தெல்லாம் எடுத்துன்னு போயிடலாம், ரைட்டு.
ம்
லெட்டர் கடிச்சு பேரனுங்கெல்லாம் வந்துட்டா நம்ம என்ன பண்றது?
டேய், அவங்கெல்லாம் வரவே மாட்டாங்க.
எப்படி கரெக்டா சொல்ற நீ?
அவங்க இருக்கிறது அமெரிக்கால. நான் அட்ரஸ மாத்தி ஆப்பிரிக்கான்னு எழுதி அனுப்பிச்சிட்டேன்.
ஐயோ, கிழவன் மண்டை போட்டது தெரிஞ்சு மண்டையில வந்துட்டாருனா?
டேய், பேச ஆரம்பிச்சா பேசிட்டே இருப்பேன். ஏய், அங்க பாரு தாத்தா. ஏ வந்துட்டா வந்துட்டா, வா வா வா, உட்கார் உட்கார் உட்கார்.
உட்கார் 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 உட்கார்.
இந்த பக்கம் தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். மண்டைய பொளந்துடுறேன்.
அந்த கிழக்கட்டை ஏன் போர்வையை போத்துட்டு போகுது?
அவன் எதுனா போத்திட்டு போட்டோம், நம்ம அடிக்க போறது நம்ம உருட்டுக்கட்டையால தானே.
ஆ ஆ.
கிழவன் எங்க போனான்னு தெரியல, மச்சான் வேற காணோம்.
நம்ம இந்த கிழவனை விடவே கூடாது. வா. <laughs> கிழவங்கால் ஏந்திரு ஏந்திரு, நீ ஏன் வேந்துட்ட?
ஐயோ ஐயோ, ஒரு திருடனுக்கு பார்த்தா மூணு திருடங்க, மூணு பேரையும் போட்டு தள்ளியாச்சு.
ஆமா.
தாத்தாவா அவன்? குட்டி சாத்தா. நேற்று நைட்டு கிழவனை போட்டு தள்ளலான்னு பார்த்தா நம்மளே அவனை போட்டு தள்ளிட்டான். இப்போ இந்த இடத்துல நான் ஊற்றி வைக்கிறேன் எண்ணெய், கிழவன் உழுந்து கவ போறான் மண்ணை. அப்பால நான் ஆயிடுவேன் பெரிய பண்ண.
வாயமூர்றா வெண்ண. 2 நாள் சேவிங் பண்ணாம தாடி வந்துச்சுன்னா உடனே அடுக்கு மொழியில பேச ஆரம்பிச்சிட்டா நீ.
டேய் அந்த மேட்ரை விட்றா. இப்போ இந்த இடத்துல காலை வச்சான கிழவன் ஜாரின்னு விழுந்துருவான்டா.
இந்த இடத்துல காலை வச்சா எப்படி?
டேய் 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 இப்படித்தான் விழுவான். என்னத்துக்கு நீ சேஷ்டை பண்ணுகிற?
ஐயோ, ஏண்டா இங்க ஏண்டா எண்ணெல்லாம் ஊத்தி வச்சிருக்கிற?
ஏய் நீ கீழே விழுந்தா தப்பிச்சிட்ட, ஏன்னா உனக்கு 20. கிழவன் விழுந்தா தப்பிக்க மாட்டான், ஏன்னா அவனுக்கு 60.
எனக்கு 20 அவனுக்கு 60. படம் டைட்டில் மாதிரி இல்ல.
டேய் கம்முன்னு பாபே, இந்த இடத்துல எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். கிழவன் கண்டு இத்த மெரிச்சா நான் அப்படியே கீழே விழுந்து மண்டே பொழுதுன்னு பரலோகம் போய் சேர்ந்துருவான்.
ஐயோ, கிழவன் வரான் கிழவன் வரான்.
எப்படி சொல்ற?
பொண்ணு நாத்தம் அடிக்குதே.
அது உன் மேல வர்ற நாத்தான் நினைச்சான், அவன் மேலையா?
எந்த மட போயிட்டாங்க என்ன ஊத்தி வச்சது? கடாயில ஊத்துறேன்னு தரையில ஊத்தி வச்சிருக்கான். காலை வச்சிருந்தா மேல போய் சேர்ந்திருக்க மாட்டேன். முட்டா பசங்க ஒரு வேளை உருப்படியா செய்ய மாட்டானுங்க.
போடு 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 போடு. ஐயோ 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 தாத்தா, ஐயோ
ஐயோ
ஐயோ தாத்தா தாத்தா, யாரும் பார்க்கலையா?
வா வா.
ஐயோ இதுங்க வருதா?
கழுவ புட்டுக்குனாண்டா. என்ன செய்யாத காரியத்தை ஒரு பொண்ணு செய்துச்சு பத்தியா?
ஒரு கட்டைய மோதி ஒருத்தன் மட்டை ஆயிட்டான். என்ன பவர்ரா இதுக்கு.
ஏ போதும், இடத்த காலி பண்ணுங்க, அதான் பெருசு போயிடுச்சுல.
ஏய், நாங்க என்னத்துக்கு காலி பண்ணோம்?
ஏ ஆ
நாங்க தான் பெரியவருக்கு பேரனுங்கன்னு ப்ரூவ் பண்ணிக்கிறோம் தெரியுமா?
ஓ
சொத்து பூரா எங்களுக்கு தான் சொல்லிட்டா.
இத பார், 5 10 தரம் இந்த ஏரியா விட்டு காலி பண்ணி.
ஆ ஆ
ஏ என்னங்கடா என்ன? யாரு காலி பண்ணான்னு பார்க்கலாமா?
ஏய், என்ன ஓவரா பேசுனுங்கிற? அச்சனை கிரிக்கல் வாங்கிப்ப தெரியுமா?
ஏய்
ஏ நிறுத்து, கதவு திறக்கிற சத்தம் கேக்குது, எவனோ வரான் போல இருக்கு. முதல்ல கேவனை உட்கார வச்சு மாலை பொண்ணு தூக்கே.
ஐயோ ஆ
ஏ கொக்கரக்கோ, ஏ ஏ கரக்கோ, ஏ தூக்கு.
ஒரு கொம்பு கட்டி இருந்தா கிழவனை ஈஸியா தூக்கி போலாம் மாடு மாதிரி. சிரிச்சுக்கினே செத்துக்கிறே தாத்தா, அழகு யாருக்கு வரும்?
ஐயோ தாத்தா, 5 கோடி ரூபாய் சொத்தை என் பேர்ல எழுதி வச்சுட்டு போயிட்டீங்களே. நான் இந்த சொத்தெல்லாம் வச்சு எப்படி காப்பாத்துவேன் தாத்தா?
தாத்தா, அண்ணா நகர் பங்களாவை அடையாறு பங்களாவை என் பேர்ல எழுதி வச்சுட்டு என்ன அனாதையாக்கிட்டு பூட்டிய தாத்தா, எப்படி தாத்தா நான் அதுக்கெல்லாம் வெள்ளையடிப்பேன்?
தாத்தா, நீ மண்டைய போடுறதுக்கு முன்னாடி உயிர்ல உன் நகை பணம் எல்லாம் வேலைக்காரி வெள்ளையம்மாக்கு மட்டும் தானே எழுதி வச்சுட்டு என் வயித்துல ஒரு வாரிசை கொடுத்துட்டேன். இப்ப நான் 3 மாசம் குளிக்காம இருக்கேன். போயிட்டியே தாத்தா.
3 மாசம் குளிக்காதுக்கிறியா? மெட்ராஸ்ல மாமா 6 மாசம் குளிக்காதுக்கிறான்.
இதெல்லாம் நம்பாதீங்க. எங்க தாத்தா 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டாரு.
என் வயிறு வீங்கி இருக்கு பாருங்க.
உடம்பே தான் வீங்குது. இதெல்லாம் நம்பாதீங்க, போய் சொல்றா.
இங்க பாருங்க, மாங்காய் சாம்பல். இப்ப வாத நம்புங்க, நான் முழுகாம இருக்கேன்.
ஐயா, இது எங்க பக்கத்து வீட்டு ஆயா கூட தான் சாப்பிடுவாங்க.
அதுக்காக அவங்க பிரெக்னன்ட் ஆகுறாங்கன்னு அர்த்தமா?
கலக்கிட்டேனா?
மேயவ சொல்ற.
வாயா பாத்தியா, தூண்டில மாட்டின மீன் வாய் மாதிரி சாம்பலா போற நேரத்துல இவ கையில சாம்பலை கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான்.
கம்முன்னுறா, அவ பீல விட்றா. ஏய் பாய்ங்க,
இன்னாயா?
அடிச்சு நாசனம் பண்ணிட்டு போயினே இருப்பேன். கடைக்கால் எடுக்கிறது நாங்க, பில்டிங் கட்டுறது நீயா?
ம்
நீ என்ன ஹைட்டுக்கு பில்டிங் கட்டினாலும் பின்லேடன் மாதிரி ஃப்ளைட்டை விட்டு தகர்த்துருவோம், ஞாபகம் வச்சுக்கோ.
ம் மான்களாடாய், ஓவரா சீன் காட்டிக்கின்னு இருந்தீங்க. பெருச போட்டு தள்ளு நீங்க தானே, பிளேட்டே மாத்திருவேன்.
இதோடா நீ இட்டதுனால தான் கேவன் தண்ணியில அருல மாட்டின நாய் மாதிரி நெசங்கி போயிருக்கிறான். இப்படி எல்லாம் ஓவரா பேசின கேவனை தூக்கி டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்.
ஏ போங்கடா.
நீ போடி. நீ யாரா?
நாங்க பேங்க்ல இருந்து வரோம். இந்த காட்டமுத்தாத்தாவோட வாரிசுங்களாம் யாரு?
நாங்க தான் சார். வணக்கம் sir.
I am sorry sir.
டேய் மச்சான், கிழவன் பேங்க்ல மாணவரையே துட்டை போட்டு வச்சுட்டு நாம தான் வாரிசுங்கன்னு எழுதி வச்சு செத்தா போலுக்குது. மொத்த துட்டையும் பீராஞ்சிங்கன்னு விட்டுருவோம் சவாரி. சார் நாங்க தான் சார் பேரனுங்க.
We are the grandsons. உயில் கூட தாத்தா எங்க பேர்ல தான் எழுதி வச்சிருக்காரு. He is my brother.
மேய்த்தாங்க.
சாருங்களா, தாத்தாவோட வாரிசு என் வயித்துல தான் வளருது. நான் தான் அவரோட மனைவி. சட்டப்படி அவரோட எல்லா சொத்தும் எனக்கு மட்டும்தான்.
நம்பாதீங்க, யாரும் நம்பாதீங்க. நாங்க ரெண்டு பேர் தான் தாத்தாவுடைய வாரிசு. ஆமா, தாத்தா எவ்வளவு வச்சிருக்கார் பேங்க்ல?
10 கோடி.
10 கோடியா? 10 நுத்துனா கூட 10 தலைமுறைக்கு துள்ளாடா. சார் அந்த 10 கோடி கொடுத்துருக்கு சார்.
10% நீங்க எடுத்துங்க.
நாங்க ஏன் தரணும்? நீங்க தான் தரணும்.
நாங்க என்னத்துக்கு தரணும்? என்னடா இது?
என்ன சொல்றீங்க? கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. நீங்க சொல்றது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எங்களுக்கு இந்த இந்தியன் ரூல்ஸ் எல்லாம் தெரியாது. நாங்க ஃபாரின் ரிட்டர்ன்.
ஆமா, பிளைட்ல ஏறி வந்துக்கிறோம்.
இந்த கிழவன் எங்க பேங்க்ல 10 கோடி கடன் வாங்கியிருக்கான்.
அதெல்லாம் யார் கட்டுறது? இந்த கிழவனோட பேரை நீங்க தானே கட்டணும்.
போயா போயா போய் வேலையை பாரு. 10 கோடி நம்மள.
நாங்க 10 பிளேட் பிரியாணியை ஒன்னா கட்டுவோம், 10 கோடியில கட்ட மாட்டோம்.
நாங்க யாரு, இவன் யாரு? தெருவுல கிடக்குற நாய் இவன் பொணமா கிடக்குறான்.
அட பாவிகளா, கொஞ்ச நேரத்துக்கு மேல நீங்க தானே அந்த கிழவனோட வாரிசுன்னு சொன்னீங்க.
நாங்க எங்க வாரிசுன்னு சொன்னா சைட்ல நின்னுக்குது பாரு குண்டு பொண்ணு, அது வயித்துல தான் பெரியவரோட வாரிசு வளர்ந்துருக்குது. அதாண்ட கேளுங்க. ஏமா குடுத்துரு. என்னடா இது, சைக்கிள் காப்ல எஸ்கேப் ஆயிட்டா?
சைக்கிள் கேப்ல அவ எப்படா எஸ்கேப் ஆவா? அந்த அண்டாங் குண்டாங் கேப்ல தான் எஸ்கேப் ஆயிருக்கணும். ஒரு நீல கலர் புடவை கிராஸ் ஆயிடுச்சு பாத்தீங்களா?
மரியாதையா இந்த கடனை கட்டிடுங்க, இல்லாட்டி போலீஸை கூப்பிட வேண்டியது வரும்.
என்னது கடமா?
ஆ
நாங்க உண்மையான பேரனுங்களே இல்ல. சும்மானா கப்சா விட்டா உண்மையை நினைச்சு நம்பிட்டாரு பாத்தியா? வா ஓடிடலாம்.
நில்லுங்க. இப்ப வந்தீங்களா வலிக்கு? நாங்களும் ஒரிஜினல் பேங்க் ஆபீசர்ஸ் இல்ல, இந்த தாத்தாவோட ஒரிஜினல் பேரனுங்களே நாங்க தான். உண்மையை உங்க வாயால வரவழைக்கணும் தான் நாங்க இப்படி ஒரு பிளான் பண்ணோம்.
அப்ப நீங்க பேங்க் ஆபீசருக்கு இல்லையா?
அப்ப நாங்க தான் உண்மையான பேரனுங்க.
நாங்க தான் உண்மையான பேரனுங்க. தாத்தா.
தாத்தா.
பாத்தீங்களா, உங்க கண்ணுக்கு மேலே எப்படி ஏமாத்துறாங்க. போடுங்க ஆளுக்கு 2.
ஐயோ, 1 ரூபாய் லாபம். 6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.